الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها عافية الأبدان وشفائها نور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله صلاة دائمة دوام ملك الله. الحمد لله رب العالمين. اللهم إنا نسألك إيمانا مستقيما فضلا دائما نظرا رحمة قلبا منورا توفيقا إحسانا توبة نصوحا صبرا جميلا أسرا أليما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا وسيها مسكورا وحجا مبرورا عملا مقبولا عمرا طويلا دعاء مستجابا دعاء مستجابا دعاء مستجابا جنة الفردوس نعيم برحمتك يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அளவற்ற அருளாளனே யா அல்லாஹ், நிகரற்ற அன்புடையோனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், எங்களை பரிபாலிப்பவனே யா அல்லாஹ், எங்கள் துன்ப துயரங்களை நீக்குபவனே யா அல்லாஹ், எங்கள் கவலை கஷ்டங்களை போக்குபவனே யா அல்லாஹ், அர்ஹமர் ராஹிமீனே யா அல்லாஹ், கவ்வாவின் இரட்சகனே யா அல்லாஹ், அரிசின் அதிபதியே யா அல்லாஹ், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ். எங்களை நேரான பாதையில் சீராக உன்னிடம் வந்து சேர்வதற்குரிய அனைத்து அமல்களையும் எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். உன்னிடம் நெருங்கக்கூடிய ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து அமல்களையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து விடு யா அல்லாஹ். ஹிதாயத்தை பரிபூரணமாக்கி ஈமானை ஜோதியாக்கி தொழுகையை நேமமாக்கி நோன்பின் தாகத்துடன் வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்து ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய அளவு வல்லமையை தந்து ஹஜ் என்ற ஒற்றுமையுடனே நாங்கள் அனைவரும் வாழ்வதற்குரிய வழிமுறையை தந்து விடு யா அல்லாஹ். அதில் நாங்கள் பிசகி இருக்கிறோம் யா அல்லாஹ், பாவம் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை உன்னுடைய சகிப்பை கொண்டு மன்னித்து விடு யா அல்லாஹ். எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும், மணல் பரப்பளவு இருந்தாலும், உன்னுடைய பிரபஞ்சங்கள் அளவு இருந்தாலும், அசையும் காற்றளவு இருந்தாலும், பிடித்திருக்கிற வேரளவு இருந்தாலும், இலைகள் கொடிகள் அளவு இருந்தாலும், நீ மன்னிப்பதில் மகா தயாளன் யா அல்லாஹ். நீ மன்னிப்பை விரும்பக்கூடியவன் யா அல்லாஹ். எங்களுக்கு மன்னிப்பு வழங்கிவிடு யா அல்லாஹ். நாங்கள் அமலில் பொடுபோக்காக இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த பொடுபோக்கை எல்லாம் எங்களுக்கு அமலில் தீவிரத்தை ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை வணங்கக்கூடிய அளவு எங்களுக்கு உடலில் ஆஃபியத்தை கொடு யா அல்லாஹ். நின்று வணங்கக்கூடிய சக்தியை கொடு யா அல்லாஹ். தரையில் சஜதா செய்யக்கூடிய வல்லமையை கொடு யா அல்லாஹ். நாங்கள் ஒவ்வொரு சஜதா செய்துவிட்டு நாங்கள் நிலைக்கு வரும்போது என் அடியன் சஜதாவை ஏற்றுக்கொண்டேன் என்று மலக்குமார்களிடம் பெருமை பாராட்டுவாயே, அத்தகைய தொழுகையாளிகளாக எங்களை ஆக்கிவிடியா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கிவிடியா அல்லாஹ். எங்களுடைய சந்ததிகளையும் ஆக்கிவிடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு கட்டளையிட்ட அனைத்து கடமைகளையும் நாங்கள் சரிவர செய்பவர்களாகவும், நீயும் ரசூலும் விலக்கி வைத்த அனைத்து அனைத்து தீமைகளையும் விட்டு விலகியவர்களாகவும் எங்களை நீ வாழச் செய்து விடியா அல்லாஹ். எங்கள் சந்ததிகளையும் வாழச் செய்து விடியா அல்லாஹ். ஹலாலை பேணி ஹராமை தவிர்த்து எங்களுடைய வாழ்நாளெல்லாம் திக்ர் திளைத்திருக்க, கலிமாவை உரைத்திருக்க, எங்கள் நாவெல்லாம் உன்னுடைய நினைவாலே வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடிமைகள் யா அல்லாஹ், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ், உன்னிடம் யாசிக்கிறோம் யா அல்லாஹ். ஹனியுன் ஹமீதிடம் ஒன்றுமே இல்லாத நாங்கள் உன்னிடம் முறையிட்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களை நேர்மையான பாதையில் வாழ வைத்து விடு யா அல்லாஹ். ஹக்கான வார்த்தைகளை பேச வைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தௌஃபீக்கான அமலை தந்து விடு யா அல்லாஹ். இபாதத்து நிறைந்த திக்கரை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரில் கோடி கோடி தடவை நாங்கள் ஸலவாத்து உரைப்பதற்கு எங்கள் நாவுக்கு சக்தி கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தில் உறுதியை கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டு களிக்கக்கூடிய சிறந்த உம்மத்தாக எங்களை ஆக்கி கொடியா அல்லாஹ். எங்களுடைய நாவு பிசலாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். நாங்கள் பொய்களில் இருந்தும் புறத்தில் இருந்தும் கோலில் இருந்தும் பிறருடைய அடக்குமுறையில் இருந்தும் கடன் சுமையில் இருந்தும் கவலை பளுகளில் இருந்தும் இயலாமையில் இருந்தும் முதுமையில் இருந்தும் கோழைத்தனத்தில் இருந்தும் கஞ்சத்தனத்தில் இருந்தும் உன்னிடம் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் யா அல்லாஹ். நீ பாதுகாப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் எத்தகைய கோட்டைக்குள் இருந்தாலும் உன்னுடைய பாதுகாப்பு இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற முடியாது யா அல்லாஹ். உன்னுடைய பாதுகாப்பை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். ஈமானில் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். அமலில் குறைந்தவர்கள் யா அல்லாஹ். இபாதத்தில் திளைக்கவில்லை யா அல்லாஹ். அந்த ருசியை நாங்கள் அனுபவிக்கவில்லை யா அல்லாஹ். ஆனாலும் எங்களை நிரப்பெருமானே ஸலவாத்து மஜ்லிஸில் ஒன்று சேர்த்திருக்கிறாய் யா அல்லாஹ். நாங்கள் சில மணி நேரங்கள் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரில் ஸலவாத்துக்களை ஓதியிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் ஸலவாத்துக்களை எங்கள் ரசூலுக்கு எடுத்து காட்டும் போது எங்கள் ரசூலுடைய துஆ வேண்டும் யா அல்லாஹ், ஷஃபாஅத் வேண்டும் யா அல்லாஹ், எங்களுக்கு சிபாரிசு செய்ய வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய ஸலவாத்தாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். நாங்கள் கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய ஈமான் பெற்றவர்கள் இல்லை யா அல்லாஹ். இருந்தாலும் உம்மஹத்துல் முஃமினீன் தாயுடைய ஈமானின் ஒளியை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை போல் ஹாஃபில்கள் இல்லை யா அல்லாஹ். ஆனாலும் குர்ஆனை உணர்ந்து ஓத, குர்ஆனை அர்த்தம் தெரிந்து ஓத, தஜ்வீத் மஹரஜுடன் ஓத எங்களுக்கு நீ வாய்ப்பளித்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் திக்ரில் திளைத்திருந்து நன்மையின் தேட்டத்தில் வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ்.
உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் ஃபிக்ஹுடைய சட்டங்கள் தெரிந்து சரீகத்தின்படி வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் கொடை கொடுத்து இருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். சதக்காக்களை கணக்கின்றி கொடுக்க அருள் புரியா அல்லாஹ். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் கல்வி அறிவில் தேர்ச்சி பெற அருள் புரியா அல்லாஹ். மார்க்க கல்வியை எங்களுக்கு பரிபூரணமாக்கி கொடியா அல்லாஹ். மார்க்கத்தின் வெளிச்சத்தை கொடியா அல்லாஹ். சட்டப்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்து விடியா அல்லாஹ். ஹிதாயத்தை உறுதியாக்கி விடியா அல்லாஹ். உலகமே ஒன்று சேர்ந்தாலும் ஹிதாயத்தை தருவது நீதான் ரப்பே. எங்களுக்கு ஹிதாயத்தை பரிபூரணமாக்கி கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இரவிலோ பகலிலோ கூட்டாகவோ தனியாகவோ செய்த அனைத்து பாவங்களையும் உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் உன் இரக்கத்தை கொண்டும் உன்னுடைய மன்னிப்பை கொண்டும் எங்களுக்கு மன்னிப்பு வழங்கி விடியா அல்லாஹ். தௌபாவின் வாசலை எங்களுக்கு விசாலமாக திறந்து கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த தௌபாவின் வாசலில் பாவ மன்னிப்பு பெற்றவர்கள் பெயரை எழுதி வைத்திருப்பாயா அல்லாஹ். அந்த பெயரை இந்த அடிமையுடைய பெயரையும் எழுதி விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இன்றைய தினத்தில் ரப்பே ரஹ்மானே, நீ யாரையெல்லாம் நல்ல அடியார்கள் என்று ஏட்டில் எழுத நாடியிருக்கிறாயோ அத்தகைய வரிசையில் எங்கள் பெயர்களையும் எழுதி விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரையெல்லாம் உத்தம பெண்மணிகள் என்று நீ நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து விடியா அல்லாஹ். சிறந்த குடும்பங்கள் என்று எந்த குடும்பத்தை நீ எழுத நாடி இருக்கிறாயோ அந்த குடும்பத்தில் எங்கள் குடும்பங்களையும் இணைத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எந்த பிள்ளைகளை கொண்டு எந்த தாய் தந்தைக்கு கண்குளிர்ச்சி அளிக்க நாடி இருக்கிறாயோ அந்த குடும்பங்களில் எங்கள் பிள்ளைகளை கொண்டும் எங்கள் கணவரை கொண்டும் எங்களுடைய சந்ததிகளை கொண்டும் நாங்கள் கண்குளிர்ச்சி அடைய அருள் புரிந்து விடியா அல்லாஹ். மார்க்க கல்வியிலும் உலக கல்வியிலையும் தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளாக ஆக்கு அருள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், படித்து விட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சிறந்த வேலை வாய்ப்பை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், தாய் தந்தைக்கு உழைத்து கொடுக்கக்கூடிய சிறந்த நல்ல எண்ணம் உள்ள பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய தயவை கொண்டு எங்கள் வாழ்நாளை நாங்கள் கழிக்கிறோம் என்ற உணர்வை கொடுத்து விடியா அல்லாஹ்.
எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் அமல்கள் எல்லாம் வானை நோக்கி வரும்போது எந்த தங்கு தடையும் இல்லாமல் உன் அரிசின் அருகாமையில் வருவோமே, அப்படிப்பட்ட அமலுக்கு உரியவர்களாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, துனியாவுடைய நெருக்கடி எங்களை நெருக்குகிறது யா அல்லாஹ். இந்த நெருக்கடியில் இருந்து எங்களை காப்பாற்றுவது யாரு யா ரப்பே? உன்னுடைய நினைவும் உன்னுடைய கலாமும் ரசூலுடைய ஸலவாத்தும் தொழுகை என்ற நிலையும் தானே ரப்பே. இவைகளை எங்களுக்கு பரிபூரணமாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் மரணத்தை நாடி இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த மரணம் எப்பொழுது வரும் என்று எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ், உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எந்தெந்த மனிதர்களை நல்ல மரணத்துடன் எடுத்துக்கொள்ள நாடி இருக்கிறாயோ அந்த மரண லிஸ்டில் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். நாங்கள் மரணிக்கும் போது ஒழு நிலையில் சுன்னத்து நபிலை பேணி அருளை நிறைவேற்றி குர்ஆனை ஓதியவர்களாக, ஸலவாத்தை ஓதியவர்களாக, திக்ரில் திளைத்திருந்தவர்களாக, பிறருக்கு அமலை கற்றுக் கொடுத்தவர்களாக, கற்றபடி வாழ்ந்தவர்களாக எங்கள் இறுதி மூச்சு விடும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று முடிக்க கிருபை செய்து விடு யா அல்லாஹ். அந்த முடிவு எங்களிடம் வரும்போது எங்கள் ரசூலை நாங்கள் காண வேண்டும் யா அல்லாஹ். நாங்கள் இருக்கும் இடத்தை காண வேண்டும் யா அல்லாஹ். நீ சிரிக்க வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய அமலுக்குரியவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் உடன் பிறந்தாரையும் முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் எங்கள் உஸ்தாதுமார்களையும் ரப்பே ரஹ்மானே முழு உம்மத்தையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு முன் சென்ற கபராளிகள் அனைவரையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அனைவருடைய கபரையும் பூஞ்சோலையாக்கி கொடியா அல்லாஹ். கபரை ஆழநீள அகலமாக்கி கொடியா அல்லாஹ். கபரில் இருந்து ரவுலாவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எந்த தாய் தந்தையை கொண்டு பிள்ளைகள் சொர்க்கம் செல்லுமோ அந்த தாய் தந்தைகளாக எங்களை ஆக்கி விடு யா அல்லாஹ். எந்த பிள்ளைகளை கொண்டு தாய் தந்தைகள் சொர்க்கம் செல்வார்களோ அத்தகைய பிள்ளைகளாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி கொடு யா அல்லாஹ்.
கிருபையுள்ள ரஹ்மானே, பிறருக்கு சேவை செய்யவும், பிறருக்கு உதவி செய்யவும், பிறர்களுக்கு நல்ல அமல்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய சபைகளில் அமரவும் எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், பாலஸ்தீன மக்களுக்கு சரியான விடிவு காலத்தை கொடியா அல்லாஹ். தவிக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். தயாளனே யா அல்லாஹ், நீ இரக்கப்படுவாய் யா அல்லாஹ். நீ அமைதியாக இருந்தால் அதில் ஒரு வெளிச்சம் கிடைக்கும் யா அல்லாஹ். கடலிலும் வெளிச்சம் கொடுத்தவன் நீ அல்லாஹ், கடலிலும் பாதை அமைத்தவன் நீ அல்லாஹ், கல்லில் இருந்து ஒட்டகத்தை வரவழைத்தவன் யா அல்லாஹ், வானிலிருந்து ஆடை இறக்கியவன் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, உன்னுடைய தயவை கொண்டு பாலஸ்தீன மக்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எதிரிகள் தோல்வி அடைந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடு யா அல்லாஹ். இஸ்லாம் பெருகி தழைத்து வாழக்கூடிய வழிமுறையான அனைத்து நல்ல அமல்களுக்கும் உரியவர்களாக இஸ்லாமியர்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் ஒன்றுபட அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, வலிமார்கள், ஒளிமார்கள், குத்துப்புமார்கள், சேகுமார்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள் அனைவருடைய பார் துவாவின் பரக்கத்தை கொண்டும் சஹாபாக்களின் துவாவை கொண்டும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களுடைய துவாவை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தியாகத்தை கொண்டும் எங்களுடைய எளிய சிறிய அமலை ஏற்றுக்கொள்யா அல்லாஹ், ஒப்புக்கொள்யா அல்லாஹ், கபுல் செய்யா அல்லாஹ், ஹலாலான ரிசுக்கை விசாலமாக்கி கொடியா அல்லாஹ், பிறரிடம் தேவைகளை கூறாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். நீ கொடுத்ததை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் சொல்வதற்கு நீ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், தேவைகள் நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் தேவைகள் அதிகரித்து விடாமல் சுக்குனான உள்ளத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பெரும் நோய்களிலிருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். மருந்து மாத்திரை செலவுகளிலிருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். ஆஸ்பத்திரியின் சிரமங்களிலிருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, சாலிகான அமல் உள்ளவர்களாக ஆண்களையும் பெண்களையும் ஆக்கி கொடியா அல்லாஹ். மிதமிஞ்சிய முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். வார்த்தைகள் தடுமாற வைத்து விடாதே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய எளிய சிறிய துஆவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபுல் செய்யா அல்லாஹ். யாரெல்லாம் ஆண் குமர் பெண் குமர்களுக்கு மணமக்களை தேடுகிறார்களோ சாலிகான மணமக்களை அமைத்து கொடுத்து சுன்னத்தான முறையில் திருமணம் முடிந்து வாழ்வாங்கு வாழ வா கிருபை செய்து விடியா அல்லாஹ். திருமணம் முடித்து வாழக்கூடிய தம்பதிகள் அனைவரையும் ஒற்றுமையாக வாழச் செய்யா அல்லாஹ். உள்ளன்புடன் வாழச் செய்யா அல்லாஹ். உறுதியுடன் வாழச் செய்யா அல்லாஹ். ஒருவருக்கொருவர் இரக்கத்துடன் வாழச் செய்யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை செல்வங்களை கொடுத்து விடியா அல்லாஹ். குழந்தை இருப்பவர்கள் எல்லாம் சாலிகான பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பிள்ளைகளை கொண்டு தொல்லைகள் ஏற்படாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தை உண்டாய் இருப்பவர்கள் எல்லாம் நல்ல முறையில் பெற்றெடுப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். பெற்று எடுத்து வளரக்கூடிய குழந்தைகள் எல்லாம் ஆலிம்களாக, ஹாஃபில்களாக, உலக உலாமாக்களில் ஒவ்வொருவராக, மார்க்க சட்ட திட்டங்களை அறிந்தவர்களாக, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பேணியவர்களாக வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருத்தத்தை கொண்டும் நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் மஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவர்கள் ஹாஜத்துக்களை நிறைவேற்றி எங்கள் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் தங்கி நிற்கிற ஹாஜத்துக்களை எங்களுக்கு கைகூடி கிடைப்பதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த எளிய சிறிய மஜ்லிஸில் யாரெல்லாம் என்னென்ன ஹாஜத்துகளுக்காக உன்னிடம் கைகளை ஏந்தி அமர்ந்திருக்கிறோமோ அந்த ஹாஜத்துகளை ஆழ்மனதில் இருப்பதையும் நீ அறிவாயா அல்லாஹ். எங்கள் ஹாஜத்தை உன்னை தவிர யாராலும் நிறைவேற்ற முடியாது யா அல்லாஹ். எங்கள் கைகளை நிரப்பமாக்கவும், எங்கள் முகங்களை சிரிப்பாக்கவும், எங்கள் மனங்களை சந்தோஷமாக்கவும், எங்கள் உடலை ஆஃபியத்தாக்கவும், ரிஸ்க் என்ற கோட்டையை திறந்து கொடுக்கவும், பரக்கத் என்ற கோட்டையை திறந்து கொடுக்கவும், தௌலத்து என்ற கோட்டையை திறந்து கொடுக்கவும், சக்கினா என்ற கோட்டையை திறந்து கொடுக்கவும் உன்னால் மட்டுமே முடியும் யா அல்லாஹ். தயாளனே தந்து உதவி யா அல்லாஹ். அர்ஹமர் ராஹிமீனே தந்து உதவி யா அல்லாஹ். ரஹ்மத்துல் ஆலமீனின் பொருட்டால் தந்து உதவி யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த எளிய சிறிய மஜ்லிஸை ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். குஃப்ரானக ரப்பனா இலைக்கல் மசீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. ربي إني لما أنزلت إلي من خير فقير. أني مسني الضر وأنت أرحم الراحمين. إنما صحبتي وحسني إلى الله. لا تحزن إن الله معنا. لا تحزن إن الله معنا. لا تحزن إن الله معنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخل الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذريته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده.
سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت
ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة
عما يصفون
وسلام على المرسلين والحمد لله برحمتك يا أرحم والحمد لله رب العالمين.
رب العالمين. الراحمين. صلى الله
على محمد
صلى الله عليه وسلم.
صلى الله
على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد.
يا ربي صل وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله.